அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் முப்பது மூணு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நைட்டு ஒரு பத்தரை மணி. இது பாருங்கள் சார், காலில் இது வந்து எக்ஸிமா. எக்ஸிமா வந்து ஹீட்னால வர ஒரு சின்ன கொப்பளம். இதை நான் எப்படி கிளியர் பண்ணலான்ட்டு நம்ம தெரிஞ்சுக்குவோம். ரொம்ப எளிய முறை தான். இப்போ முதவே வாங்கி கூட பார்த்திங்கன்னா அப்படியே சீ பிடிச்சி அதில் வந்து ஹோல்ஸ் ஃபார்ம் ஆகிற அளவுக்கு வந்துடுச்சு. இந்த லெவல் மேலே விட்டோம்னா அடுத்த நிலை இது. இது எப்படி க்யூர் பண்ணுறாங்கிறது வந்து தெரிஞ்சுக்குவாங்க. இப்போ பாருங்கள், ஒரு நல்ல மூலிகை கலவை அதில் என்னுடைய அந்த பெயினால் ஆட் பண்ணிருக்கேன். இந்த செவுத்து சிமெண்ட்டு பூசுகிற மாதிரி என் மனைவி வந்து எதோ பூசிகிட்ருக்காங்க, பரவாயில்ல. அந்த என்னாகும், இதில் இருக்க இன்ஃபெக்ஷனை ஃபுல்லாக அந்த ஆயிலும் அதில் இருக்க அந்த மூலிகைகள் உள்ளே போய் அந்த கிருமியில் அத்தனையும் எடுத்துரும். அந்த எடுக்கப்ப காட்டுறேன் பாருங்கள். இது அவ்வளோ ஒரு அரிய மூலிகை. எவ்வளோ மோசமான கால் புண்ணாக இருந்தாலும் குழி புண்ணாக இருந்தாலும் அதனை காப்பாற்ற முடியும். பாருங்கள், மனைவி வந்து எப்படி நம்ம ஃபேஷியல் பண்ணுறதுக்கு மாஸ்க்லாம் போடுறீங்க இல்லையா, அதே நிலைமை தான் சார். காலில் எப்படியாப்பட்ட குழி புண் இருந்தாலும் சர்க்கரையினாலேயோ ஒரு இன்ஃபெக்ஷனாலேயோ இது இருந்தாலும் அதை நூறு சதவீதம் காப்பாற்ற முடியும். அந்த மூலிகை கலவை தரேன் சார் நான். அதை நீங்களே பயன்படுத்திக்கலாம். ஒரு நாற்பது வகையான மூலிகைகள் இருக்குது, நீங்கள் கலெக்ட் பண்ணி போடணும். அது அது பதிலாக நான் வந்து ரெடியாக வச்சுருக்கேன், வாங்க வாங்கிக்கலாம். எதுவும் உலகத்தில் இலவசமாக கிடைக்காது. இப்போ பாருங்கள், மனைவி அதுக்கு வந்து நீட்டாக ஃபேஷியல் பண்ணிட்டாங்க. இது மாதிரி வந்து அது மூஞ்சியில் போட்டால் ஃபேஷியல், இது லெக்கில் போட்டால் லெக் ஷீல் தான் போட்டாச்சு. போட்டோடனே அது பேக் பண்ணுறாங்க பாருங்கள், எப்படி பாருங்கள், அழகாக காட்டன் வச்சு ஒவ்வொரு பகுதியாக ஒட்டணும் சார். அதை இது கஷ்டமான வேலை இல்லை சார். மனைவிங்கிறது எதுக்காக? இந்த சேவைகள் செய்கிறது தான் மனைவி. இந்த பக்கம் செய்யணும், இந்த சைடில்.
ஒரு நீட்டாக பேக் பண்ணிட்டாங்க. பேக் பண்ணிவிட்டு இப்போ அது மேலே ஒரு எல்லோ கிளாத் இருக்குது, அதை வச்சு சுற்றணும். இப்போ பாருங்கள் சார், இப்போது அதே துணி தான் கீழே வளைவு பாருங்க, அழகாக கட்டுறாங்க பாருங்க. சொல்லிட்டோம்னா அப்படியே பேச்சு தப்ப மாட்டாங்க. அப்படியே கரெக்டாக நம்ம என்ன சொல்கிறோமோ அதை மட்டும் செய்ய மாட்டாங்க. கரெக்டாக அவங்க தான் மனைவிங்கிறது. பாருங்கள் சார், இப்போது ஃப்ளாட்டாக மேலே ஒரு சுற்று சுற்றுங்க. அது நைஸாக டேப்பு டேப்பு இழுக்கக்கூடாது. டேப்பு பிடிச்சிக்கிட்டு நைஸாக கீழே கேட்குற மாதிரி இல்லைங்க, இழுங்க, மடி மடி சுற்றுங்க. டேப் இழுத்திங்கன்னா ஃபுல் டைட் ஆகிடும். அப்போது என்ன பண்ணணும், அடுத்து அடுத்து அது கட் பண்ணிவிட்டு அடுத்த ரவுண்ட் கட் பண்ணுங்க. போடுங்க. அப்புறம் கரெக்டாக ஒய்ஃப் கட் பண்ணுறாங்க மாதிரி எவ்வளோ அழகாக. நர்சிங்னா இதுதான் நர்சிங்கு. சூப்பர் நர்சிங் முடிச்சிருக்காங்க அவங்கெல்லாம், தெரிஞ்சுக்கோங்க. எள்ளுன்னா எண்ணெயாக நிற்பாங்க அவங்க, தெரியுங்களா? எள்ளுன்னா எள்ளை தான் வரணும். அதை இழுக்கக்கூடாதுன்னு சொல்கிறேங்க. கையில் டேப்பை பிடிச்சிட்டு சுற்றணும்னு சொல்லியிருக்கேன். தானே எள்ளுன்னா எண்ணெயாக நிற்பாங்க, அவங்க தான் மனைவி. போதும் போதும். இன்னொரு ஒரு சுற்று மேலே இது கட் பண்ணிட்டுங்க, இன்னும் ஒரு சுற்று சுற்றும் போதும். அடுத்தது பாருங்கள், மேலே ஒரு இது துணி துணி நல்லா பிரிச்சுக்கோங்க, கொஞ்சம் ஃபுல்லாக கிளிங்களேன். நல்ல நர்ஸு கேட்டாங்க எனக்குப்பா. பொண்டாட்டியாகவும் நர்ஸாகவும் நடிச்சுக்கிட்டு, சரி நர்ஸாக நடிச்சுக்கிட்டு பொண்டாட்டியை இருந்துக்கிட்டு இது மாற்றி எப்படினாலும் சொல்லணும். அவஸ்தைப்படுறவங்க தான் வலி தெரியும், மற்றவனுக்கு என்ன. அப்புறம் அழகாக கரெக்டாக ஒட்டுறாங்க பாருங்கள், சுருக்கமே வரல, கொஞ்சம் கூட சுருக்கம் வரல. அவங்க தான் நர்ஸு. பத்து பேர்த்த கொண்டா தான் டாக்டரு. அது மாதிரி வந்து கஷ்டம் முசான் போட்டால் தான் நர்ஸு. அந்த டேப்பை கையில் இழுத்துட்டு கரெக்டாக போடணும்னா மனைவிக்கு என்ன பதட்டம். அடா டா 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 முடியல சாமி எனக்கு. எடுக்கிறவே டேப் வளைஞ்சிக்கிச்சு. நான் இது பாருங்க பாருங்க போதும்னா அவ்வளோ நல்லவங்கன்னு வச்சுக்கோங்களேன் என் மனைவி. அம்மா தாயே போதுங்க நர்ஸ் மேடம் போதும் போதும். இந்த சேவம் பண்ணவன் என்ன ஒரு நூற்றம்பது வருஷம் வாழ்வேன். எல்லாம் அமுச்சு விட்டு கேட்டாச்சு. இவ்வளோ தான் சார். இதுக்கு வந்து டா டாக்டர் அம்மா ஃபீஸு, நர்ஸம்மா ஃபீஸு, என் ஒய்ஃப் வந்து ஒரு ஐயாயிரரூவா கேட்பா. அப்படி இதை போட்டு விட்டோம்னா இது பாட்டுக்கு ரெண்டு நாளாக ஒரு நாள் இருக்கட்டும். ஒரு சாக்ஸை போட்டு படுத்துட்றேன். ஆட்டோமேட்டிக்காக இன்றைக்கி நாளைக்கு ரெண்டு நாள் இருந்ததுன்னா உள்ளே இருக்க இன்ஃபெக்ஷன் இருக்குது பாருங்கள், எப்படியாப்பட்ட இன்ஃபெக்ஷனாக இருந்தாலும் அதை எடுத்து அதை எடுத்து காப்பாற்றிடும்.
இது ஒரு சின்ன விஷயந்தான் சார். இது அப்படியே விட்டோம்னா நீரிழிவு நோயாளிக்கு அந்த புண்ணு என்ன ஆகும்னா, ஃபஸ்ட்டு சின்ன எறும்பு கடிச்சியோ காயமாயோ எக்ஸிமா தான் ஃபார்ம் ஆகும், சீல் பிடிக்கும். அப்போது உடல் கட்டுப்பாடு, மனக்கட்டுப்பாடு, உணவு முறைகள், வாழ்க்கை கட்டுப்பாடை கற்றுக்கிட்டோம்னா அந்த பிளட் சர்க்குலேஷன் பருவமாக செஞ்சுட்டா போதும், இந்த நோய் அழகாக கொஞ்சமாக மறைஞ்சிரும். நீ தேதி பாருங்கள், முப்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நைட்டு இப்போ பத்து ஐம்பது ஆச்சு, பரவாயில்ல. இப்போது இதுக்காக டாக்டர் போகலாமா? கண்டிப்பாக போகலாம். அவர் டாக்டர் மருந்தால் உள்ளே கொடுத்து நம்ம ஜீரணமாகி மருந்து அங்கே போகிறதுக்குள்ளார அந்த மருந்து வெளியே வந்துடும். உள்ளே சாப்பிட்ற மருந்தும் சாப்பிடுங்க, வெளியே இது வெளிப்பூச்சு இது. ஆகவே இது வந்து பண்டைய பாரம்பரிய சித்த வைத்திய முறைகள் சார். இந்த முறையெல்லாம் கற்றுருக்கேன் நான். தயவு செஞ்சு இந்த வீடியோ பெருசாக இருந்தாலும் பாருங்கள். தனக்கு வந்தால் தான் தலைவலி காய்ச்சலும் தெரியும்பாங்க. அது மாதிரி இறைவன் நினைச்சு ஏதோ படம் பாடம் நடத்தி கொண்டிருக்கிறார். வாழ்க வளமுடன், வாழ்க நலமுடன். என்றும் அன்பும் அமைதியும் உங்கள் ஜவகர் சேலம். சார், இந்த யூடியூப் எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எல்லாம் நல்லா இருங்க sir. Thank you, thank you, thank you.